வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆல் இன் ஒன் Nandhini பேசுகிறேன். இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு முக்கியமான கதையை சொல்ல போகிறேன். இந்த கதை ஒரு இளைஞனை பற்றியது மட்டும் இல்லைங்க, நம்ம வாழ்க்கையே பிரதிபலிக்கிற கதை. உங்களுக்கு ஒருபோதாவது கனவு எச்சரிச்சிருக்கா? நடக்க போகும் விஷயங்களை முன்னரே சொல்லியிருக்கா? இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய கதையில் இவங்க கண்ட கனவு எப்படியெல்லாம் அவங்க வாழ்க்கையை மாற்றிருக்குன்னு பார்ப்போம். அவங்க பேர் வந்து ஆரவ். இந்த மாதிரி தான் வேலை, பொறுப்பு, சின்ன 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 மன அழுத்தம், இந்த மாதிரி வந்து அவங்க வாழ்க்கை இருந்திருக்கு. ஆனால் அவங்க அவங்களுடைய வாழ்க்கையே வந்து சில நாட்களில் தலைகீழாக மாற போகிறதுக்கு அதுக்கு முன்னாடி கனவு வந்து அவங்களுக்கு எச்சரிச்சிருக்கு. என்ன மாதிரி கனவுகள் அப்படின்னா, ஒரு நாள் வந்து நைட்டு நீங்கள் வந்து நான் சொல்கிறத வந்து இமேஜின் பண்ணாலும் சரிங்க, இருட்டாக இருக்கும் வீடு திடீரென அந்த வீட்டில் தீப்பற்றி எரிய ஆரம்பிச்சிடுது. தீ ரொம்ப உயரமாக வளருது. ஆரவ் வந்து அதிர்ச்சியாக நின்று கத்தி உதவி கேட்குறான். அவனோட வீடு கண்ணு முன்னாடியே எரியுது. அவன் துடி துடித்தபடி எழுந்திருக்கிறான் தூக்கத்துலேருந்து. அடுத்த நாள் காலையில் வீட்டில் யாரோடையும் காரணம் இல்லாமல் சண்டை வருது. நெருக்கமான உறவுகள்கிட்ட பதட்டம். இதை கவனித்து அவங்க பாட்டி கேட்டாங்க, என்னடா நேற்று ஏதாச்சும் கனவு வந்துச்சா அப்படின்னு கேட்டாங்க. அவன் சொன்னதும் பாட்டி உடனே சொன்னாங்க, வீடு தீயில் எரிந்தா வீட்டில் மன அழுத்தம் வரும், இது ஒரு எச்சரிக்கை அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் எப்போதாவது இப்படி நடந்திருக்கா? தீ கனவுகளுக்கு பிறகு மன அழுத்தம் வந்திருக்கா? கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த கனவு பார்த்திங்கன்னா, அடுத்த நாள் இரவு ஆரவ் ஒரு தாழ்வு நிலை வழியில் நடந்து போயிட்டுருக்காங்க. அந்த பாதையில் திடீர்னு ஒரு கருப்பு பாம்பு சத்தமில்லாமல் வந்து அவன் காலில் கடிக்குது. அவன் அதிர்ச்சியில் கத்துறான். கண்ணை திறந்ததும் இதயம் வேகமாக துடிக்குது. நமக்கு நைட்டு இப்படி கனவு வந்து அப்படி தானே இருக்கும். சில நாட்கள்லையே நம்பிக்கையோடு இருந்த ஒரு நண்பன் அவனுக்கு பின் திரும்பி பெரிய துரோகம் செய்கிறான். ஆரவ் தலையசைத்து சொல்கிறான், அது கனவு முன்னரே நமக்கு சொல்லிடுச்சு அப்படின்னு. பாம்பு கடிக்கிற கனவு உங்களுக்கு வந்திருக்கா? அதுக்கு பிறகு ஏதாவது துரோகம் நடந்திருக்கா? அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம் இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது மூன்றாவது கனவுங்க.
ஒரு இடைவிடாத வெள்ளப்பெருக்கு, நீரோட அந்த சவுண்டு சத்தம். ஆரவ் வந்து தப்பிக்க ஓடுறான். ஆனால் தண்ணீர் வந்து அவனை அடிச்சிட்டு செல்ல பார்க்குது. அவன் பயந்தபடி எழுந்திருக்கிறான். அடுத்த நாள் வேலை இடத்துல பெரிய குழப்பம். உயர் அதிகாரி காரணம் இல்லாமல் ஆரவ்கிட்ட கோவப்படுறாரு. பணிச்சுமையும் அதிகமாகுது. அவன் மேலே வந்து கம்ப்ளைண்ட் மேலே கம்ப்ளைண்ட் வந்து பண்ணுறாங்க. மன அழுத்தத்தில் தண்ணீரில் மூழ்கிற மாதிரி அது கனவு வந்து வந்திருக்கு இல்லைங்களா? அதுக்கு இதான் காரணம். உங்களுக்கும் இந்த மாதிரி நீர் கனவு வந்ததா? வெள்ளம் உங்களை துரத்தி வந்ததா? இந்த மாதிரி வந்திருந்தால் கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்து நாலாவது கனவு. ஒரு நாள் நைட்டு அவன் அமைதியாக தெருவில் நின்று இருக்கான். திடீர்னு ஒரு குழு மனிதர்கள் வந்து ஒரு சவத்தை தூக்கி போகிறாங்க. அவங்க சொல்லாமலே வந்து ஆரவும் அந்த சவத்தை வந்து தூக்க தூக்கணும் போல் நடக்கிறான். அவன் நடுங்கி எழுந்திருக்கிறான் தூக்கத்திலேருந்து. மறாவது நாள் அவன் வாழ்க்கையில் ஆரவோட மனதில் இருந்த பழைய சுமைகள், தோல்விகள், மனக்காயங்கள் எல்லாமே மேலெழ ஆரம்பிக்குது. அவனோட பாட்டி சிரித்தபடி சொன்னாங்க, சவத்தை தூக்குற மாதிரி கனவு வந்தால் மனசில் இருந்த பழைய சுமையை வெளியில் வரும் அப்படின்னு. உங்களுக்கு இப்படிப்பட்ட கனவு வந்ததா? அதுக்கு பிறகு மன அழுத்தம் குறைஞ்சிருக்கா இல்லை அதிகமாயிருக்கா? அடுத்ததான் அஞ்சாவது கனவுங்க. அவன் கையில் ஒரு கூர்மையான கத்தி, அதில் இருந்து சிவப்பு ரத்தம் சொட்டுது. ஒவ்வொரு துளியும் அவனுக்கு பயத்தை உண்டாக்குது. அவன் அலறி பீதி கொண்டு எழுந்திருக்கிறான். அடுத்த நாள் அவனை மிகவும் நேசித்த அண்ணனும் பெரிய பிணக்கு, காயப்படுத்தும் வார்த்தைகள், இதயம் வலிக்கும் ர தருணம். அவன் மெதுவாக சொல்கிறான், கனவு முன்னரே எச்சரிச்சிருக்கும். ரத்தம் சொட்டும் கனவு யாருக்கெல்லாம் வந்திருக்கு? அதுக்கு பிறகு ஏதாவது சண்டை நடந்திருக்கா? கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. கனவு அப்படிங்கிறது ஆரவ் வந்து உணர்ந்தது என்ன அப்படின்னா, கனவு அப்படிங்கிறது பயமுறுத்துவது இல்லை, வாழ்க்கை பாதையில் என்ன நடக்க போகுது அப்படின்னு முன்னாடியே சொல்லும் ஒரு சக்தி. அவனோட வாழ்க்கையை மாற்றினான், சண்டைகளை தவிர்த்தான், நேர்மையானவங்களை மட்டும் துணையாக வச்சுருந்தான், நெகட்டிவ் நினைவுகளை மனதில் இருந்து வெளியேற்றினான். அவன் பாட்டி கடைசியில் சொன்னது தான் கதையோட உண்மை. கனவு வந்தால் அதை யோசிக்க கற்கணும். இல்லை முன்னரே சொல்கிற மாதிரி வார்னிங்கை மிஸ் பண்ணிடுவோம். நண்பர்களே, இந்த ஐந்து கனவுகளில் எது உங்களுக்கு அதிகமாக வந்திருக்கு? உங்கள் வாழ்க்கையில் கனவு உங்களை எச்சரிச்சிருக்கா? தேவைன்னா அடுத்த வீடியோவில் உங்கள் கனவுகளோட அர்த்தத்தை நான் சொல்லி தரேன். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், நீங்கள் கண்ட கனவு எவ்வளோ நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு. இப்போ நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் கண்ட கனவு ஒரு வருடத்துக்குள்ளே அதனுடைய நல்லதோ கெட்டதோ பலன்கள் அப்படிங்கிறது நமக்கு கிடச்சிரும். ஒருவேளை நீங்கள் வந்து கனவு கண்ட நேரம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இரவு கனவு வருது அப்படின்னா எவ்வளோ நாட்களில் பலிக்குங்கிறத சொல்கிறேங்க. நாம் நள்ளிரவு ஒரு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு வருடத்தில் வந்து நல்லதோ கெட்டதோ பலன்கள் இருக்கும். அதே வந்து ரெண்டு மணி அளவில் கனவு கண்டீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதோட பலன்கள் ஒரு மூணு மாதத்துல நமக்கு கிடைக்கும். அதே அதிகாலை அந்த மாதிரி நேரத்தில் கனவு கண்டிங்கன்னா அது வந்து உடனே பலிக்கும் அப்படிங்கிறது தான் இதுக்கான அர்த்தம். உங்களுக்கும் வந்து எந்த நேரத்தில் கனவு வந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.